ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய Shiva textiles தான் வந்திருக்கோம். Shiva டெக்ஸ்டைலில் பட்டு செக்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இதெல்லாமே பியூர் பட்டு, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில்க் மார்க் முத்திரையோடு இருக்கக்கூடிய பட்டு புடவைகளை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் டிஸ்கவுண்ட் ப்ரை ப்ரைஸில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்கிறேன். அந்த ஷைன் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த பியூர் பட்டு வந்து உங்களுக்கு தெரியும். செம்ம அழகான ஒரு கோல்டன் கலரு. உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் பார்டரு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ரைஸில் உள்ளது. பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. செமையான பட்டு. இந்த பட்டெல்லாம் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அழகாக உங்களோட ஆன்லைன் புக்கிங் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து ஆன்லைன் புக்கிங்கும் இருக்குது. இதெல்லாமே சூப்பர் சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே உங்களுக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு எல்லோ கலரில் நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் பியூர் பட்டு சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸாகவும் வந்துடும். செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸு. ஏன்னா எல்லோ வந்து இப்போ நிறைய பேர் லைக் பண்ணி வந்து பார்த்துட்ருக்கீங்க, வாங்கிட்டும் இருக்கீங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. டபுள் சைட் பார்டரில் வந்துடும். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதுவுமே உங்களுக்கு சில்க் மார்க் பொருந்திய பட்டு தான். உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய, சாரி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் இருக்கக்கூடியது உங்களுக்கு டென் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர். எல்லாமே உங்களுக்கு ஆடி டிஸ்கவுண்ட் தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது நம்ம ஷாப் ஃபுல்லாகவே. எல்லாத்துலேயும் டேக் மென்ஷன் பண்ணிடுறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆடி ஆஃபரில் இந்த பட்டெல்லாமே நீங்கள் அந்த ஆஃபர் ப்ரைஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நார்மல் டேஸில் வரும்போது இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வந்து இருக்காது. உங்களுக்கு நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து எப்பயுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. செம்மையான ஒரு பிஸ்தா க்ரீன் அண்டு பிங்க்கு காம்பினேஷனில் சூப்பரான ஒரு பட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பட்டோட அந்த ஷைன் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இதெல்லாமே pure silk mark பட்டு தான். எதுவுமே நம்மளுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய ஒரு பட்டாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் காமிக்கிறேன், பார்க்கலாம். கலர் கலெக்ஷன் கலர் கா கலெக்ஷன்ஸ் காம்பினேஷன் எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. எல்லாமே ஓப்பன் பண்ணி அதை பல்லு எப்படி இருக்குது, உங்களுக்கு பார்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் வியூ நம்மளுக்கு வந்து பண்ணி காமிச்சிட்றாங்க. பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபாவோடது பன்னெண்டாயிரத்தி சில்லறைக்கு வந்து கொடுக்குறாங்க. செமையான ஒரு கலர் காம்பினேஷனோட சூப்பரான வந்து பட்டை வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், இது வந்து செம்ம காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாமுந்திரிக்கா பட்டு தான். செம்மையாக இருக்குது. சில்க் மார்க்கோட இருக்கக்கூடியது பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. நம்மளுக்கு பதினோராயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த சில்க் மார்க் பொருந்திய பட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம ஷா ஷாப்போட ஸ்பெஷல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடி புதையல் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் அடுத்து வாங்கவே முடியாது. செம்மையான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க இது எல்லாமே. எனக்கு இதெல்லாமே செம்ம காம்பினேஷனில் இருக்கக்கூட புடவையெல்லாம் பார்த்திங்களா, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா அந்த ஒரு கோல்டன் கலர் ஜரி வந்து செம்ம சூப்பரான ஒரு கலராக வந்து இருக்குது. கலர் காம்பினேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, செமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷனில் நீங்கள் வந்து பட்டு எல்லாமே வந்து பார்க்க முடியும். டிஷ்யூவில் பியூர் பட்டு, உங்களுக்கு வந்து ஜக்கார்ட் மாதிரி இருக்கக்கூடிய புடவைகள், இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். சாஃப்டி சில்க்கு எல்லாமே, சாஃப்ட் சில்க்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரே சிங்கிள் கலரில் வரக்கூடிய ஒரு புடவை தான். இதெல்லாமே பியூர் பட்டு தான். அதோட தரம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே உங்களுக்கு ஜூமிங்கில் காமிக்கிற செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் கலரில் இருக்கக்கூடிய கல கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலரு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வாங்கணுன்னாலும் நீங்கள் ஷாப்லேருந்து வாங்கிக்கலாம். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் நிறைய இருக்குது ஆஃபரு. பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு ஆஃபர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு. இதில் நீங்கள் கலர் கான்ட்ராஸ்டில் கூட வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு அதே பேஸில் கூட நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பரான பட்டு தான் இதெல்லாமே. இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு.
கோல்டன் கலரில் சூப்பரான ஒரு எல்லோ கலரு செம காம்பினேஷனில். இதில் வந்து ரெட் பார்டர் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளியெல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி போர்ஷனில் கிளி, அந்த என்ன சொல்கிறது, கொடி கொடியான பூ, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். பார்டர் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது, பல்லும் சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆரி கூட போட்டு பட்டு வந்து வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு பட்டு தான். பதினஞ்சாயிரம் ரூபாவோடது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம் ஆடி புதையல் ஆஃபரில். ஸோ பாருங்கள், இதெல்லாமே செம செமையான ஒரு பட்டு தான். இந்த மாதிரி பட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். செமையான கலெக்ஷன்ஸு டேரெக்டாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஃபீட்பேக்கை கமெண்டில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தாலும் ஃபீட்பேக்கை கமெண்டில் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ ஷோ பண்ணுறேன்.